Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு அக்ஷய திருதியை, எல்லாருக்குமே அக்ஷய திருதியை வாழ்த்துக்கள். என்னோட ப்ராக்டிஸ் அக்ஷய திருதியைக்கு வந்து நான் என் லைஃப்ல ஒரு தடவை கூட நகை இதெல்லாம் வாங்கினதே கிடையாது. ரொம்ப வருஷம் எனக்கு அதை பத்தி தெரியவும் தெரியாது. லேட்டர் ஸ்டேஜ் தான் டிவிலெல்லாம் ஆடை பார்த்து தான் அது அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு விஷயத்தையே நான் பார்த்தேன். ஸோ அது எனக்கு என்ன அப்படின்றது தெரியல. அப்புறமா நான் அதை ரிசர்ச் பண்ணி சில பெரியவாளோட டிஸ்கோர்ஸ்லாம் கேட்டபோது I thought இந்த நேரத்துல வந்து வேற மாதிரி இதை பண்ணணுன்ற ஐடியால நான் எவ்ரி இயர் என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னாக்கா, என்னால முடிஞ்ச யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் நான் இதை பண்ண ஆரம்பிச்சேன். நகலா வாங்கக்கூடாதான்னு கேட்டா தயவு செய்து தாராளமா வாங்கிக்கலாம், வாங்கிக்கிறவா வாங்கிக்கோங்க. எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. பொதுவாகவே நகைகள் நிறைய வாங்கி வச்சுக்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ அதனால நான் அதுல போனதே கிடையாது. நான் ஈவன் லாஸ்ட் இயர் கூட என்னோட வீடியோ போய் பாருங்கோ, அக்ஷய திருதியைக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. முடிஞ்ச மட்டும் எங்கேயாவது ஒரு தானங்கள் பண்ணுவேன். என்னோட தெருமுனையிலேயே வந்து ஒரு ஹோம் ஒன்று இருக்கு. இந்த ரோட்லலாம் வந்து அப்படியே குழந்தையில பெத்துட்டு அந்த பாவம் அந்த லேடியெல்லாம் பைத்தியமா கூட இருப்பா. அவளுக்கெல்லாம் அந்த குழந்தை பிறக்கிறதே கூட தெரியாம இருக்கலாம். அந்த மாதிரியான குழந்தையில அபேன் பண்ண குழந்தையெல்லாம் எடுத்துன்னு வந்து பொன் குழந்தையில வச்சு இங்க ஒரு ஆசிரமம் நடத்துறா. நான் பொதுவா அந்த ஆசிரமுக்கு சில ஹெல்ப்புகள் பண்ணுவேன். ஸோ அக்ஷய திருதியை டைம்ல நான் வந்து எய்தர் சாப்பாடோ ஆர்எல்ஸ் அவளுக்கு என்ன தேவைன்னு கேட்டு அதை கூட வாங்கி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் எவ்ரி இயர் பண்ணிட்டு இருக்கேன். போன வருஷம் நான் அதை கவர் பண்ணேன். இந்த வருஷம் அதெல்லாம் நான் கவர் பண்ண போறது கிடையாது. ஸோ என்னோட ப்ராக்டிஸ் இதுதான். அண்ட் ஆல்சோ அரிசி வாங்குவேன், ஆத்துக்கு அரிசி வாங்குவேன். அந்த டேல வந்து அரிசி வாங்குவேன். நமக்கு சோறு முக்கியம், சாப்பாடு டெய்லி கிடைச்சா போறோம். ஸோ அதனால அரிசி வாங்குவேன். இதுதான் என்னோட ப்ராக்டிஸ். நீங்களாம் என்ன அக்ஷய திருதியைக்கு பண்ணேல் அப்படின்றத வந்து கமெண்ட்ல போடுங்க. வெள்ளி வாங்குறது தங்கம் வாங்குறதெல்லாம் தப்புன்னே நான் சொல்லலை. யார் யாருக்கு என்னென்ன இஷ்டமோ அதை அதை அவாவா பண்ணலாம். அதனால அவாவா ப்ராக்டிஸை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு வந்து கர்நாடகா டிஷ் உங்களுக்கு பண்ணி காட்ட போறேன். ஸோ நான் அதுக்கு வந்து ரா மேங்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, பழுக்காத காய் மாங்காய், இதை எடுத்துட்டு இருக்கேன். இதோட மாங்காய் பேர் எனக்கு என்னன்னுலாம் தெரியல. நேத்திக்கு நான் வந்து வீடியோல சொல்லியிருப்பேன், சக்தி குரூப்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போறேன் அப்படின்னு. அவளா பெரியவா, அவளை நான் மீட் பண்றதுக்கோசரம் போயிருந்தேன். போன போது அவாத்து வாசல்லையே ஒரு காமன் ரோட்ல உள்ள ஒரு மாங்காய் மரத்துல இது காய்ச்சிருந்தது. அவ கிட்ட கேட்டு இந்த மாங்காவை வாங்கி வச்சிருந்தேன். ஏன்னா இந்த ஐட்டத்துக்கு மாங்காயா இருந்தாதான் அதை பண்றச்ச நன்னா இருக்கும். எனக்கு வந்து போன வருஷம் இது கிடைக்கல காமிக்கிறதுக்கு. ஸோ அதனால இந்த வருஷம் இதை கிடைச்ச உடனே இந்த ஐட்டத்தை இன்னைக்கு பண்ணி காட்டலாம் அப்படின்ட்டு தான். இது வந்து நம்ம பிஃபோர் ஃபுட்டு வந்து சூப் மாதிரி சாப்பிடலாம், வேணும்னா சாதத்துல கலந்து சாப்பிடலாம். ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சில்லுன்னு குடிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு பேர் வந்து அதாவது மாவின்காய் சாறு ஆர் தில்லி சாறு, இல்லைன்னா Appe Huli அப்படின்னுவா. அந்த சில கல்யாணங்கள்லாம் இது கொடுப்பா. நீங்க டம்ளர்ல போட்டு கூட இதை குடிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் மெத்தட், ஈஸி மெத்தட். இதை நான் இப்ப உங்களுக்கு எப்படி பண்றதுன்றதை காமிக்கிறேன். நேத்திக்கு நான் சக்தி குரூப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அண்ட் நேத்திக்கு டேல மெயினான விஷயம் என்னன்னாக்கா, போன வருஷம் வந்து என்னோட பெயிண்டிங்ஸ் வந்து காம்படிஷன்ல நான் ஃபர்ஸ்ட் வந்திருந்தேன். ஸோ அதுக்கு அவ வந்து எனக்கு ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தா. என்ன கொடுத்தான்னு காமிக்கிறேன். இந்த சாரீ தான் எனக்கு நேத்திக்கு என்னோட பெயிண்டிங் காம்படிஷனுக்கு ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு கொடுத்த கிஃப்ட் இது. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல் கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களாமும் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்பயுமே வந்து எனி ஒரு சின்ன பென்சிலா இருந்தாலும் ப்ரைஸ் கிடைச்சதுன்றது எப்பயுமே ஒரு சந்தோஷமான விஷயம். எனக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சதுன்றது ரொம்ப ப்ரீஷியஸா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்கோ நம்ம இப்ப கிச்சனுக்குள்ள போலாம். எல்லாருமே வந்து தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்க வீடியோவை. இன்னைக்கு வேற ரொம்ப டைம் ஆயிடுத்து. நான் காத்தால சங்கராச்சாரியாரோட பதவியேற்பு வேற ஃபுல் பார்த்துட்டேன்னா டைம் ஆயிடுத்து. ஸோ இப்போ கிடுகிடுன்னு குக்கிங்குள்ள போகலாம்.
இன்றைக்கு உண்டான தளிகைக்கு இந்த காய்கறிகள்லாம் தான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது என்ன மாங்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வச்சு இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்ப்போம் வாங்கோ. ஸோ நான் வந்து முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்துக்கிறேன். எந்த குவான்டிட்டி வேணுமோ அது ஈக்குவலாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு அலம்பின்னு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் பண்ணேன்னாக்கா கொஞ்சம் ஹோட்டல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொடி அரைச்சி போட்டேன்னாக்கா ஹோட்டல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கத்தால சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இன்றைக்கி ராத்திரி தோசை, ஸோ அதுக்குமே சேர்த்து தொட்டுன்றலாம், ஒரே வேலையாக ஆகிடும். ஸோ இதை அப்போ அலம்பின்னு வந்துடுறேன். ஸோ பருப்பை நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்குண்டான ஜலத்தை குத்திடலாம். இப்போ வந்து முருங்கைக்காயும் ஒரு 2 தக்காளி இதை மட்டும் போடலாம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா இங்கே பாருங்க கீறி இருக்கேன், கீறி போடுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. 4-5 சவுண்டு விடணும். பருப்பு இருக்குது, 4-5 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு அரைச்சி விட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். வத்த மிளகாயும் கருவேப்பிலையும் பொரிச்சுன்றலாம் ஃபஸ்ட்டு.
பாதி வந்து ஒரு 4-5 கார மிளகா போட்டிருக்கேன், குண்டூர் மிளகா. மிச்சத்துக்கு வந்து பேடிகை சில்லி தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு பொரிஞ்சது போதும். பாத்திரத்தில் இருக்கிற அதே எண்ணெயிலேயே 1.5 டீஸ்பூன் ஆர் 2 டீஸ்பூன் தனியா, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். ஸோ ஜீரகமும் கடுகும் நல்லா பொரியணும். மற்ற இதெல்லாம் சாமான்கள்லாம் செவக்க வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். கடுகு ஜீரகம்லாம் பொரியிற சத்தம் கேட்குறதா? இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டு அதே சூட்லேயே நம்ம இதை பெரட்டின்றலாம். அடுப்பு வேணால் கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா பருப்பெல்லாம் கருத்துரும். மிளகாயும் கருவேப்பிலையும் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் விடலாம். அந்த பாத்திரத்தோட சூடுலேயே பருப்புகள்லாம் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு ஷேடு வரும். அதுக்கப்புறமா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சாமான்களெல்லாம் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காயை இதோடு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லாமல் விப்பில் ஒரு 4 அடி அடிச்சேன்னாக்கா நல்லா எல்லாமே பொடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஜலம் குத்தி அரைச்சாதான் மையாக அரைக்க வரும். இல்லைன்னா தேங்காயெல்லாம் முழுசு முழுசாக அப்படியே நிற்கும். ஃபஸ்ட்டு விப்பில் அடிச்சுக்கலாம். விப்பில் அடித்தாக்கா இந்த மாதிரி பொடிஞ்சு போயிடும். இதுக்கப்புறமா இதில் ஜலத்தை குத்தி விழுமோனா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிண்டா போதும். இப்போ நம்ம முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணிடலாம். பருப்பு ரெடியாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிடலாம். சூப்பராக ரெடியாக ஆகிடுத்து. தக்காளி, முருங்கைக்காய், பருப்பு எல்லாம் வெந்துடுத்து. இப்போ 2 நிமிஷம் வேலை தான், சாம்பார் ரெடி ஆகிடும். பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுன்ட்டேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, இன்னும் ஆட் பண்ண வேண்டிய ஐட்டம் உப்பு, மஞ்சள் பொடி தான். இப்போ எண்ணெயில் நம்ம கடுகு, வெந்தயத்தை போட்டுக்கலாம். பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு, இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். புளிஜலம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்செடுத்து நம்ம இப்போ பருப்பு காய் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் உப்பு கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதையும் இதோட ஆட் பண்ணணும். ஒரு கொதி வரட்டும். பார்த்தோம்னாக்கா ஒரு கொதி இப்போ வர ஆரம்பிச்செடுத்து நம்ம பருப்பு புளி ஜலம் எல்லாம் சேர்த்து நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா இந்த பேஸ்டெல்லாம் ஒன்று கலந்து கொதித்து அந்த முருங்கைக்காயில் வந்து வாசனைகள்லாம் இறங்கிடுத்து அப்படின்னாக்கா நம்ம கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா அரைச்சி விட்ட முருங்கைக்காய் தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். சாத்துக்கும் தொட்டுக்கலாம், ராத்திரி தோசைக்கும் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். குவான்டிட்டி அதனால தான் நிறையா பண்ணியிருக்கேன். சாம்பார் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி கடையிலேருந்து. நிறையா நிறையா வாங்கி வெயிலுக்கு எல்லாம் வாடி போகிறது. ஸோ இப்போ முருங்கைக்காய் சாம்பார் ஆஃப் பண்ணியாச்சு. காலையிலேருந்து அக்ஷய திருதியை அக்ஷய திருதியைன்னு அந்த க்ளீனிங் இந்த க்ளீனிங் காய் வாங்க வேலை எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ தலிகையை பண்ணி முடிச்சுட்டு அரிசி வாங்குறதுக்கு போகணும். பாத்திரத்தில் ஜலத்தை குத்திடலாம். இதில் அப்படியே மாங்காயை போட வேண்டிதான். I think இன்னும் கூட கொஞ்சம் ஜலம் வேணும். நல்லா மூழ்கணும் மாங்காய், அப்போ தான் அது சீக்கிரமாக வேகும். 10ன்றது ஒரு 12 நிமிஷமாகவே ஆயிடுத்து. ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்தேன்னாக்கா நல்லா வெந்துடுத்து. இந்த தோல்லாம் பிரியறதுக்கு முன்னாடியே கூட எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த மாங்காயை இந்த மாதிரி எடுத்துட்டு தனியாக கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். ஏன்னா கையில் பிழிஞ்சு எடுக்கணும் இல்லையா, அப்போ கை பொறுக்காது நமக்கு. ஸோ ஒரு நல்ல நல்ல ஜலத்துலேயே ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து குத்திருக்கேன், பச்சை ஜலம்தான். ஸோ that இது வந்து கொஞ்சம் ஆறிட்டதுக்கப்புறமா இந்த தோலை நம்ம வெளியில் எடுக்க வேண்டியதான். தோலை பிரித்து எடுத்துட்டு இல்லை சீடோடு சேர்த்து அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம், சத்து மட்டும். இந்த மாதிரி நல்லா அந்த சீட்ஸை வந்து கை பொறுக்கிற சூடில் ஆறட்டும் கொஞ்சம், எனக்கு டைம் ஆகிட்டு இருக்கிறதுனால சூடோடு பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி அதில் ஃபுல்லுமே ஒன்றுமே இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துன்ற வேண்டிதான். அந்த மாதிரி மிச்சம் இருக்கிற சீட்ஸ் எல்லாமும் பண்ணிட்டோன்னா நமக்கு இந்த மாங்காய் சாறு ரெடி ஆகிடும். ஸோ வறுத்துக்க வேண்டிய சாமான் காமிக்கிறேன். 1 டீஸ்பூன் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா குட்டி டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன் பாருங்கோ, அதால் 1.5 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன். ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகு எடுத்துட்டுருக்கேன். இன்னும் கூட 2 மிளகு போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இதை நம்ம நல்லா செவக்க வறுத்துட்டு இதை பொடி பண்ணிக்கலாம். ஸோ இவாக கரெக்டாக செவந்து போயிடுத்து. டிவியில் கன்னட ப்ரோக்ராம் ஏதோ பார்த்துட்டு இருந்து டக்குன்னு கன்னட வார்த்தை வருது. ஸோ இதை இப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டுலாம். பொடியை ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக கடலெண்ணெய் குத்திருக்கேன். சுட ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சுடுத்து. ஜஸ்ட்டு ஒரு பெரிய மிளகாயாக இருந்து ஒரு மிளகாயை கிள்ளி போட்டுருக்கேன். இதுக்குண்டான பெருங்காயம், மஞ்சப்பொடி, 2 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன், உடச்சி போட்டுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இப்போ பார்த்தா நம்ம மாங்காயை தண்ணியில் வச்சு எடுத்துட்டோம் இல்லையா, அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். இது நீர்க்க தான் இருக்கணும். ஸோ இது கொஞ்சம் கொதி வரட்டும். இன்னும் இதுக்கு உப்பு ஆட் பண்ணலை, உப்பை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கோ. ரொம்ப புளிப்பாக இருந்தாக்கா வெல்லம் ஆட் பண்ணணும். சப்போஸ் தித்திப்பு மாங்காயாக இருந்தாக்கா வெல்லம் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ நான் இப்போ இந்த பொடியையும் இதோட சேர்த்துட்றேன். அரைச்சி வச்ச பொடி இருக்கு இல்லையா, அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொதிக்க விடலாம். நான் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. இது கொஞ்சம் புளிப்பு தான் மாங்காய், அதனால் நான் இதுக்கு கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணுவேன். சில மாங்காய் வந்து பழுக்க ஆரம்பிச்சதுன்னா எல்லோ கலராக வரும். இந்த இதே அப்பேவுலி நம்மளது வந்து காய், அதனால் வந்து கலர் வந்து நல்ல ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் கலராகவே, ஆஃப் ஒயிட் கலராகவே தான் இருக்குது. இது இப்போ கொதிக்கட்டும். இப்போ தான் கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. நாட்டு வெல்லம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லாவே புளிக்கிறது இந்த மாங்காய். கண்டிப்பாக இந்த வெல்லம் போட்டால் தான் இந்த புளிப்பு பேலன்ஸ் ஆகும். ஸ்வீட் மாங்காயாக இருந்தால் நீங்கள் தயவுசெய்து வெல்லத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது கொதி வந்தவுடனே பவுலில் போட்டு சூப் மாதிரி சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா excellent Appe Huli Karnataka style recipe மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. பாருங்க, எவ்வளோ பயங்கர டேஸ்டியான ஒரு டிஷ் இது இன்றைக்கி. ஸோ எப்படி இருக்குன்றதை நான் சர்விங் பண்ணி எங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சாப்பிட்டு காமிக்க சொல்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுவார் அவர்.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. So Appe huli saaru ready. எங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டு டேஸ்ட் பண்ண வைக்கலாமா?
மாங்காவோட டேஸ்ட், அந்த மாங்காக்கின்னு ஒரு அந்த புளிப்பு அது இருக்கு இல்லையா, அதோட கூட உப்பு காரம் அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, சூப் கன்சிஸ்டன்சி இருக்கா?
எஸ்.
இதையே வந்து சில் பண்ணி சாப்பிட்லாம். ஈவன் கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் அதையும் டேஸ்ட் பண்ணுங்க.
யா யா.
ஓகே.
ஓகே.
பிடிச்சிருக்கா?
எஸ்.
கேரட்டை நான் நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதில் நம்ம ஜலம் குத்திட்டு இதை வந்து மைக்ரோவேவில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். ரெகுலர் கேரட் தேங்காய் போட்ட காய் மைக்ரோவேவில் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா மசிஞ்செடுத்து. அதுக்கப்புறமா தேங்காயை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகா, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எண்ணெய். வைப்ரண்ட் கலரில் கேரட் காய் தேங்காய் போட்ட காய் நமக்கு ரெடியாக எடுத்தோம். ஸோ அப்பாவுக்கு வந்து Appe Huli saaru கொடுக்க போகிறது கிடையாது, மாங்காவோட ஐட்டம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேசிக் தளிகைகள் ரெடியாக எடுத்து கேரட் தேங்காய் போட்ட காயும் முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் சாதம். ஸோ அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடை கொடுத்துடலாம்.